வணக்கம். மனிதருக்கு வேண்டிய முக்கிய குணங்களில் முதன்மையானது தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை ஊட்டுவதற்காக உலகெங்கும் ஆயிரக்கணக்கான புத்தகங்கள், யூடியூபில் பல்லாயிரக்கணக்கான அறிவுரைகள். ஆனால் நான்காம் நூற்றாண்டிலேயே நம் தமிழ் புலவர் நான்மணிக்கடிகையில் ஒரே பாடலில் மனிதரை பற்றி மதிப்பிட்டு நமக்கு நம்பிக்கையூட்டும் அழகை பாருங்கள். அவர் சொல்கிறார், மற்றவர் நம்மை விட உயர்ந்தவர் என நினைத்து நாம் அவருக்கு பயப்படவோ பதுங்கவோ தேவையில்லை. ஏனென்றால் இந்த உலகத்தில் எல்லாம் அறிந்தவரும் இல்லை, ஏதுமே அறியாதவரும் இல்லை. எல்லாவற்றையுமே படித்து தெளிந்தவனும் இல்லை, எதுவுமே படிக்காதவனும் இல்லை. எல்லா நல்ல குணங்களும் உள்ளவரும் யாரும் இல்லை. எல்லோருக்கும் ஏதாவது ஒரு கெட்ட குணம் இருக்கும். ஒரு நல்ல குணம் கூட இல்லாத ஒருவரும் இல்லை. இப்பேற்பட்ட கெட்டவனுக்கும் ஒரு நல்ல குணம் இருக்கும். மனிதர்களுக்குள் அறிந்ததும் அறியாததும் நல்லதும் கெட்டதும் கொஞ்சம் கூட குறைய இருக்கும். மற்றபடி எல்லாம் ஒன்றுதான். இந்த அழகான கருத்தை அழகாக சொல்லும் பாடல் இதோ. ஒருவன் அறிவானும் எல்லாம் யாதொன்றும் ஒருவன் அறியாதவனும் ஒருவன் குணநடங்க குற்றமுளானும் ஒருவன் கணனடங்க கற்றானும் இல். இந்த பாடலை தினம் ஒரு முறை படித்தால் போதும், தன்னம்பிக்கை தன்னைப் போல வளரும். நன்றி, வணக்கம்.